வணக்கம். உச்சநீதிமன்றம் நல்ல கேள்விகளையும் கேட்டு நல்ல ஒரு டைவர்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்க வேண்டிய அத்தனை கேள்வியவும் அவங்களும் கேட்டிருக்காங்க. இதில் வந்து விஜய்க்கு ரெஸ்பான்ஸ் இல்லையா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அவர் வந்து ஒரு தன்னோட கட்சியை பலப்படுத்துறதுக்கு பேச வந்தார். அவர் இதுக்கு முன்னாடியே கூட்டத்துக்கு வந்தவங்களையும் எச்சரிக்கையாக பண்ணினார். ஏன் இவ்வளோ பேர் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வராதீங்க, தயவு செய்து. ஆதவ் அர்ஜுனா கூட அந்த மாநாட்டில் சொல்கிறாரு, வீட்டில் இருந்து போய் பாருங்க. ஆனால் அதிக பிரச்சனைங்க மக்கள் என்ன செய்கிறாங்க, சிங்கப்பூர்லேருந்து டிக்கெட் போட்டு முத நாளே வந்து உட்காந்துருந்துருக்காங்க. ஏன் இந்த தேவையில்லாதது? காசு நிறையா இருந்ததுன்னா பத்திரமா வச்சுக்கோங்க. ஓட்டு போடுறதுக்கு குடும்பத்தோடு வர வேண்டி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்தியாவில் ஓட்டு இருந்துச்சு, வேலைக்காக வெளியே போயிருக்கீங்கன்னா வர வேண்டி இருக்கும் தானே. ஏன்னா இல்லை நிறைய குழந்தைகளுக்கு எவ்வளவு பாருங்களேன், காசாவிலலாம் சாப்பாடே இல்லையாம், அனுப்பி விடுங்க. எதுக்கு இந்த தேவையில்லாமல் அண்ணாவுக்கும் சேர்த்து பிரச்சனையை கொடுத்தீங்கன்னு தெரியலை. ஏன்னா இதில் உச்சநீதிமன்றத்துக்கு thank you. அப்புறம் விஜய் அண்ணாவோட அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், நான் அவர் சொல்லியிருக்காரு, என்னோட ரசிகர்கள், என்னோட என்னோட அந்த நெஞ்சில் குடியிருக்கும் அன்பான தோழன் தோழி நண்பன் நண்பி எல்லாருக்குமே அவங்க அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு வாரியர்ஸ்க்கு ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் அப். ஏன்னா இந்த மாதிரி உலகத்தில் யாருக்குமே இருந்தது கிடையாது. இது ஒரு வித்தியாசமான பாசம் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமான குரூப்பை தான் நீங்கள் இருந்திருக்கீங்க. சாட்சிகள் அவ்வளோ டக்கு டக்குன்னு கொடுத்து ஏன்னா அந்த தேவையில்லாமல் கதைச்ச அத்தனை பேரோட வாயும் நீங்கள் அடைச்சிட்டிங்க. ஏன்னா ஆனாலும் விஜய் அண்ணாவுக்கு நம்மளால் ஒரு இது, அவர் சொன்ன மாதிரி கஷ்டத்தில் கூட இருந்தவங்க நம்ம அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் இந்த ஊடால நான் கொடுத்த நூறுரூவாயை மறந்துடாதப்பா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணா கூட்டத்தில் இல்லையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நாம் ஒரு கேள்வியை தைரியமாக கேட்கல. ஏன் நீங்கள் கேட்கல? ஏன் நாம் நான் கேட்டேன், ஏன் நீங்கள் கேட்கல? நண்பர்களே கேளுங்க. உன்னோட மாநிலத்தில் நீ துணை முதல்வர், நாற்பத்தோரு பேர் செத்து கிடக்குறான். எங்கப்பா போன துபாயில்? அதை விட பெரிய குடும்பம் துபாய்க்கு வந்துருச்சா? நீ அதை தடுக்கிறதுக்கு போனியாப்பா? நைட்டோ நைட்டு அவசரமாக ஃப்ளைட் பிடிச்சி போனியே. சாட்சி ஆதாரத்தோட தயவு செய்து நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? கேஸு சிபிஐ கைக்கு மாறிடுச்சு. ஆனால் மக்கள் மனசில் இந்த கேள்வி திரும்ப திரும்ப நிறைய பேரால் பேசப்பட்டிருக்கணும். ஏன் அதை யாருமே பேசலை? என்ன ஒரு வேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அமைந்தால் எப்படி ஒரு துணை முதல்வர் பதவி கிடைத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் பாடம் எடுத்துக்குவோம். ஏன்னா சனிக்கிழமை பார்ட்டிக்கு போனது விஜய் அண்ணாவா இல்லை இளைய முதல்வரான்னு நாங்கள் பதில் சொல்லுவோம்.